எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான சூப் என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சூப்பு எல்லாருமே செய்கிறது உண்டு. அதை புரதச்சத்தோடு சேர்த்து, அதாவது ஒரு பருப்பு வகையை சேர்த்து நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். இது முக்கியமாக சின்ன வயசுலேயே பெண் குழந்தைகள் இப்போ பருவம் அடைஞ்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அனிமிக்கு நிறைய பேருக்கு இருக்குது. இந்த மாதிரி அனிமிக் இருக்கிறவங்களாகட்டும், இந்த பெண் குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் அவசியம் அடிக்கடி இந்த மாதிரி முருங்கைக்கீரை சூப்பு ஓப்பன் குக்கிங்கில் குக்கரில் வைக்காமல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த முருங்கைக்கீரை சூப்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரை சூப்பு செய்கிறதுக்கு ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை நல்லா எழசாக இருந்தாலும் இன்னுமே நல்லாயிருக்கும். நல்லா குச்சி இல்லாமல் ஆஞ்சி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சை பயிறு இது கூட சேர்க்க போகிறேன். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். புரதச்சத்து நிறைந்தது இந்த பாசி பயிறு. முழு பயிராவோ இல்லை உடச்ச பயிராவோ ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கணும். ஒரு வெங்காயம், நாலு பூண்டு பல். இது கூட எதேச்சும் கீரை பறிக்கிறப்ப இந்த பிஞ்சு முருங்கைக்காய் உடஞ்சி போச்சு, அதனால் அதை வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லி அதையும் சேர்க்க போகிறேன். இது மூணு முருங்கைக்கான்னு நினைக்காதீங்க, ஒரு முருங்கைக்காய் மூணுலேருந்து நாலு அடி உயரம் எங்கள் வீட்டில் வளரும். இந்த பிஞ்சு முருங்கைக்காயும் வேஸ்ட் பண்ணாமல் பெரிய பெரிய துண்டமாக போட்டு இந்த சூப்பில் சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஊற வச்ச பருப்பை திருப்பி தண்ணியை வடிச்சிட்டு புது தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபஸ்ட்டு வேகட்டும். ஏன்னா பாசி பயிறு வேக தான் ரொம்ப நேரம் எடுக்கும். மற்றபடி கீரை தக்காளிலாம் ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. அஞ்சு நிமிஷத்தில் வேக வச்சு சூப்பாக தயார் பண்ணிடணும். இப்போ இது வெந்ததுக்கப்புறம் மற்ற பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே இந்த பருப்பு வெந்திருக்கு. இப்போ இது கூட அடுத்தடுத்து நம்ம கீரை, தக்காளி, வெங்காயம், பூண்டெல்லாம் சேர்க்குறப்ப கீரையை குறைச்சல் நேரம் வேக வச்சாதான் சத்துக்கள் அப்படியே இருக்கும். குக்கரில் வைக்காதீங்க. இப்போ பானையே இல்லைன்னா கூட நீங்கள் சாதாரணமாக ஒரு சில்வர் பாத்திரத்தில் செய்யுங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே முருங்கைக்காய், தக்காளி, பூண்டு, வெங்காயம் சேர்த்துட்டேன். பூண்டு வெங்காயம் வேண்டாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, இதுவும் சேர்ந்து நல்லா எல்லாமே வேகட்டும். இதுக்கப்புறம் நம்ம உப்பு மட்டும்தான் சேர்க்க போகிறோம். தண்ணி ஒரு கால் லிட்ரு தண்ணி சேர்த்துட்டு எந்த கீரை வேக வச்சாலும் மூடி வேக வைக்கக்கூடாது. மூடாமல் தான் வேக வைக்கணும், மூடி வேக வைக்கக்கூடாது. இப்போ கரெக்டாக நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃபாஸ்ட்லேயே வச்சு நான் தீயை ஃபாஸ்ட்டில் வச்சுருக்கேன். பூண்டு வெந்துதான்னு மட்டும் செக் பண்ணுறேன். பூண்டு வெந்திருந்தாலே உங்களுக்கு பிஞ்சு முருங்கைக்காய் அதுவும் வெந்திருக்கும். நீங்கள் முருங்கைக்காய் சீசனை நல்லா பெரிய முருங்கைக்காவாக இருந்தால் கூட நீள நீளமாக பெரிய துண்டாக போட்டுக்கோங்க. அது வெந்துதான் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை நிறுத்திடலாம். இப்போ நான் பிஞ்சு முருங்கைக்காய் அப்படிங்கிறப்ப சீக்கிரமே வெந்தெடுத்து நல்லா எல்லாத்தையுமே கலந்து விட்டுக்கலாம். நான் ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் போடுறப்ப கலந்தே விடலை, அப்படியே தீயில எல்லாம் வெந்துன்னு இருந்தது. முருங்கைக்காயை மட்டும் எடுத்துட்டு ஸ்பூனால் நல்லா அந்த ஒரு பக்கம் கெட்டியாக பிடிச்சிட்டு இப்படி இழுத்து விட்டிங்கன்னா அப்படியே உள்ளே இருக்கிற சதைப்பகுதியெல்லாம் ரொம்ப சுலபமாக வரும். அதனால தான் நீளமாக பெருசு பெருசாக துண்டமாக போட்டுக்கோங்க அப்படின்னு. இப்போ இந்த உள்ளே இருக்கிற சதைப்பத்தெல்லாம் எடுத்தாச்சு. இது அப்படியே நம்ம எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், முருங்கைக்காய் உள்ளே இருந்த அந்த சதைப்பகுதியை சேர்த்தாச்சு. அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். அதாவது இந்த வேக வச்ச தண்ணியே போதும். அரைக்கிறப்ப நிறையா தண்ணி சேர்த்துடாதீங்க. முழுக்க பானையில் இருந்த எல்லாமே தண்ணியோடு சேர்த்து இப்போ பாருங்கள், அரைச்சதை வடிகட்டுறேன். நல்லா உங்களுக்கு கரண்டியால் தேய்ச்சி தேய்ச்சி விட்டிங்கன்னா நல்லா வடிகட்டிடும். ஜூஸ் வடிகட்டின்னு சொல்லி பெரிய கண்ணு உள்ள வடிகட்டியில் தான் வடிகட்டணும். அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் நல்லா இறங்கும். இப்போ கொஞ்சம் ஜாரை வந்து நான் அலமனை தண்ணி சேர்த்துட்டேன். பாருங்கள், நல்லா வடித்தாச்சு. கொஞ்சம் தான் அந்த திப்பிகள்லாம் இருக்குது. இப்போ திரும்பவும் ஓரளவுக்கு குடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். ரொம்ப குறைச்சலாக இந்துப்பு சேர்க்குறேன். உப்பு வந்து அதிக அளவு சேர்க்கக்கூடாது. பொதுவாக இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான சூப்பு அப்படின்னு சொன்னால் உப்பு அதிகம் சேர்க்காதீங்க. இந்துப்பு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். முன்னாடியே நம்ம மிளகு ஜீரகம் எல்லாமே சேர்த்தாச்சு. ஓரளவுக்கு நல்லா சூடானதுக்கப்புறம் சூப் பவுலில் நம்ம இதை ப்ரெசென்ட் பண்ணலாம். இது வந்து தாராளமாக நல்ல பெரிய குழிக்கரண்டியால் ஒரு ரெண்டரை குழிக்கரண்டி நம்ம சூப் பவுலில் நம்ம இந்த கரண்டியில் சேர்த்தா கூட சூப்பை மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். எல்லாருமே சாப்பிட்லாம். அதில் ரொம்ப முக்கியமாக இந்த பருவம் அடைந்த சின்ன வயசு பெண் குழந்தைகளாகட்டும், டெலிவரி ஆனவங்களுக்கு, ரத்த சோகை உள்ள எல்லாருக்குமே இந்த அவசியம் இந்த சூப்பு கொடுங்க. அது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்கே திரும்பினாலும் முருங்கைக்கீரை ரொம்ப சகஜமாக கிடைக்கிது. அதுவும் விற்கிறாங்க, கீரை விற்கிறவங்களும். நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் குக்கிங்கில், குக்கரில் வேக வைக்காமல் ஓப்பன் குக்கிங்கில் இந்த மாதிரி பருப்பு சேர்த்து செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். லைக்ஸ் கொடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹெல்த்தியான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.